கவிதை பாடும் வெண்ணிலவாய் நான் இருந்தேனா, கவிதை பாடும் வெண்ணிலவாய் நான் இருந்தேனா, கருணை நபி மேனிலே ஜொலித்திருப்பேனே. ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா, ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா, பூமான் நபி புன்னகையை ரசித்திருப்பேனே. கவிதை பாடும் வெண்ணிலவாய் நான் இருந்தேனா, கருணை நபி மேனிலே ஜொலித்திருப்பேனே. ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா, பூமான் நபி புன்னகையை ரசித்திருப்பேனே. உஹது மலை குன்றுகளாய் நான் இருந்தேனா, உஹது மலை குன்றுகளாய் நான் இருந்தேனா, உத்தமரின் வீரம் கண்டு வியந்திருப்பேனே. உயர்ந்த கனி பேரிச்சையாய் நான் இருந்தேனா, உயர்ந்த கனி பேரிச்சையாய் நான் இருந்தேனா, உம்மி நபி நாவினிலே இனித்திருப்பேனே. பதுருமலை கற்களாக நான் இருந்தேனா, ஆ பதுருமலை கற்களாக நான் இருந்தேனா, பயகம்பரின் பாடம் பட்டு கனிந்திருப்பேனே. சௌருமலை குகையாக நான் இருந்தேனா, சௌருமலை குகையாக நான் இருந்தேனா, தாகா நபி அமுத மொழி கேட்டிருப்பேனே. வீசுமிலம் தென்றலாக நான் இருந்தேனா, வீசுமிலம் தென்றலாக நான் இருந்தேனா, வேத நபியை யாரத் தழுவி அணைத்திருப்பேனே. புலரும் காலை பொழுதாக நான் இருந்தேனா, புலரும் காலை பொழுதாக நான் இருந்தேனா, பெருமை நபியின் பொறுமை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே. மதினாவில் நடைபாதையாக நான் இருந்தேனா, ஆ மதீனாவில் நடைபாதையாக நான் இருந்தேனா? மன்னவரின் நடை அழகை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே. மன்னவரின் நடை அழகை கண்டு மகிழ்ந்திருப்பேனே. மக்காவில் செடி கொடியாய் நான் இருந்தேனா? மக்காவில் செடி கொடியாய் நான் இருந்தேனா? மாநபிக்கு தினமும் சலாம் உரைத்திருப்பேனே. வானில் தவழும் மேகங்களாய் நான் இருந்தேனா? வானில் தவழும் மேகங்களாய் நான் இருந்தேனா? வள்ளல் நபிக்கு வெயிலில் குடை பிடித்திருப்பேனே. அண்ணல் நபி வாழ்ந்த காலம் நான் இருந்தேனா? அண்ணல் நபி வாழ்ந்த காலம் நான் இருந்தேனா? அருமை நபியின் அழகு முகம் பார்த்திருப்பேனே. அருமை நபியின் அழகு முகம் பார்த்திருப்பேனே. ஸல்லல்லாஹு அலைக யா ரசூலல்லாஹ், சலாமுன் அலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.